இன்னைக்கு பைபிள் உள்ள வசனம் என்ன வசனம் கேட்டிருக்காங்கன்னா, 2 சாமுவேல் 22 அதிகாரத்தில் 36 வசனம் கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க கேளுங்க. உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். எப்படியா? உங்களோட பாதுகாப்புங்கிற கேடயத்தை எனக்கு தந்திருக்கீங்க. உங்களோட பாதுகாப்பு எனக்கு எப்பவுமே இருக்கும். உங்களோட பாதுகாப்பு எப்பவுமே எனக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். உங்களோட இரக்கம், உங்களோட தயவு, உங்களோட கிருபை என்ன எந்த இடத்துலையும் பெரியவனாக நிற்க செய்யும். நான் எந்த இடத்துல இருந்தாலும் எனக்கு நிலைமை தேவை, எனக்கு சூழ்நிலை தேவையில்லை, எனக்கு காலம் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. உங்களோட இரக்கம், உங்களோட தயவு, உங்களோட கிருபை என்ன எந்த இடத்துலையும் பெரியவனாக நிற்பாட்டும். உங்களோட ரட்சிப்பு, உங்களோட தயவு, உங்களோட பாதுகாப்புங்கிற கேடகத்தை எனக்கு தந்திருக்கீங்க. யாராலையும் என்ன நெருங்க முடியாது, யாராலையும் என்ன ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் எனக்கு முன்னாடி இருந்து போர் பண்ணுவீங்க. நீ எவனாச்சும் என்ன அழிக்கணும்னு வந்து நீங்கள் எனக்கு முன்னாடி சண்டை போடுவீங்க. நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவீங்க. உங்களோட ரட்சிப்புங்கிற கேடயத்தை எனக்கு தந்தீங்க. உங்களோட தயவு என்ன எந்த இடத்துலையும் பெரியவனாக்கும். இதை தான் இந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில்களை உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். அந்த கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.